கொண்டு வரணும், உங்க வீட்டுக்கே கொண்டு வந்து கொடுக்குறேங்க, நீங்க வர வேண்டாம் அப்படின்னு.
காலையில எழுந்துச்சோன்னே வேலைக்கு போறோம் போங்க. வேலை இல்லைன்னு வச்சுக்க, உடனே கைத்தை எடுத்துக்கிட்டு நேரா போய் கொள்ளத்துல போய் காலையில போய் முள்ளு கட்டு தூக்கிட்டு நம்ம தேவை பூர்த்தி பண்றதுக்கு.
நான் இப்போ மீடியா வந்து உலகம் ஃபுல்லா என்ன நடக்குதுன்னு நமக்கு வந்து நம்ம வீட்டுக்குள்ள உட்காந்தே பார்த்துட்டு இருக்கோம். நமக்கு வந்து எல்லாமே தெரியும், நல்லது கெட்ட கூட்டத்திற்கு உங்களுக்கே தெரியும், மகளிருக்கே தெரியும். நம்ம 10 வருஷ காலம் வந்து ஏடிஎம்கே ஆட்சி இருந்துச்சு. அந்த ஆட்சியில மக்களுக்கான எந்த ஒரு இதுவும் அவங்க வந்து செய்யலை.
விரவை பத்தி விலை வேற எல்லாம் ஏறி வேற வேலைக்கு மரியாதை இல்லை. ஆகவே சாமானிய மக்களும் ஏன் கேஸ் அந்த கேஸ் அடுப்பை இதெல்லாம் தலை உணர்ந்து சாமானிய மக்கள் நாம மக்கள் விரவு எரியணுமா, அவங்க கண்ணு புகைச்சல இருக்க வேண்டுமா என்பதை உணர்ந்த கலைஞர் அவர்கள் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும்.
கஷ்டப்பட்டு உழைக்கிறோம். இப்ப இங்க உட்காந்து இப்ப பேச்ச கேட்டுட்டு இருக்கீங்க, என்ன நினைப்பு இருக்கும்? இப்ப இவ பேசி முடிச்சிட்டானா வீட்டுக்கு போய் சோறாக்கணும், குழம்பு வைக்கணும், பொரியல் செஞ்சு போட்டு துணியை துவைக்கணும், வீட்டை கூட்டணும், போய் தூங்கணும், இப்படியே வாழ்க்கை போயிருமா?
அருங்காட்சி நடைபெறுவதை பார்வையிட்டார். 5 கோடி ரூபாயில ஒரு அருங்காட்சியகம் கட்டித் தருவோம்னு அறிவிச்சுட்டு போனார். அன்னைக்கு ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி 22 கோடி ரூபாயில் ஒரு மாபெரும் சோழர் அருங்காட்சியகம் ஜெயங்கொண்டத்தில் அமைக்கப்படும். சொன்னதை செய்வோம், செய்வதை சொல்வோம் நிறைவேற்றக்கூடிய முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் தளபதியார். 8374 ஏக்கர் நிலங்களை அரசாங்கம் எடுத்த நிலத்தை இழப்பீட்டை திரும்ப பெறாமல் ஒப்படைத்த ஒரே முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் தளபதியார் அவர்கள். இன்னைக்கு பல குடும்பங்களுடைய விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை இன்றைக்கு காப்பாற்றி இருக்கக்கூடிய முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர். அது மாதிரி சொன்னாங்க. சிமெண்ட் சாலைகள், அயோத்திதாசர் பண்டித திட்டத்திலே காலனி தெருகளிலே சிமெண்ட் சாலைகள், பேவர் பிளாக் சாலைகள், அது மாதிரி அங்கன்வாடி கட்டடம், அது மாதிரி அடிக்காமல்ல மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி, இப்படி பல பணிகள் ஏறத்தாழ ஒரு 2 கோடி ரூபாய்க்கு இந்த ஊராட்சியிலே இந்த 3 ஆண்டுகளில் மட்டும் பல திட்டங்களிலே வேலைகள் நடைபெற்றிருக்கிறது. இதை விட இந்த ஆட்சியுடைய சாதனை வேற என்ன வேணும்? அடுத்து சொல்றேன், எனக்கு இன்னும் 2 மிக முக்கிய கோரிக்கை இந்த தா.பழூர் ஒன்றியத்தில் இருக்கு. குறிப்பாக இந்த சாலை முதலமைச்சர் அன்னைக்கு மனு கொடுத்துருக்கோம், இப்போ ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஜெயங்கொண்டத்தில் ஆரம்பிச்சு நம்முடைய மதனத்தூர் வரை, கும்பகோணம் வரை நீடிப்பு செய்து 4 வழிச்சாலையாக மாற்றித் தர வேண்டும் என்ற கோரிக்கையை அடுத்து வைத்திருக்கிறோம். அதே போன்று தாப்பழூரை தனி தாலுகாவாக மாற்ற வேண்டும் என்று சட்டமன்றத்திலே பேசியிருக்கிறேன். அதுக்கான சாத்தியக்கூறு இருக்கு என்று அரசு சொல்லியிருக்கிறது. விரைவிலே தாப்பழூரும் ஒரு நாள் நிச்சயமாக தனி தாலுகாவாக வரும். அந்த பெருமை இந்த கண்ணனை தான் சாரும் என்பதை நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். அதோடு மட்டுமல்ல, திமுகவோட தேர்தல் அறிக்கையில அப்ப கேட்ட நேரத்தில் நான் சொன்னேன், இந்த தாப்பழூர்ல எந்த கல்வி நிறுவனமும் இல்லை, இங்க கிராமங்கள் அதிகமாக, இங்க நகராட்சி இல்லை, பேரூராட்சி இல்லை, இந்த ஒன்றியம் முழுவதும் கிராமங்கள் அடங்கிய பகுதி. எனவே இந்த பகுதியில எந்த கல்வி நிறுவனமும் சரியான இல்லை, ஒரு காலேஜ் இல்லை அப்படின்னு சொன்ன நேரத்துல சரி ஒரு ஐடிஐ பழூர்ல துவங்கலான்னு ஒரு கோரிக்கை எழுதி கொடுன்னாங்க. அந்த கோரிக்கையை அப்ப தேர்தல் நேரத்துல எழுதி கொடுத்தோம். அது திமுகவோட தேர்தல் அறிக்கையிலையும் வந்துச்சு. அதன் பிறகு சட்டமன்றத்திலையும் நான் பேசி தாப்பழூர்ல ஒரு ஐடிஐ துவங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்தோம். காரக்குறிச்சி அருகில் அந்த சீனிவாசபுரத்தில் அதற்கான நிலம் அரசாங்கத்துக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது.
அடுத்த ஆண்டு தாப்பழூரிலே இந்த திராவிட மாடல் ஆட்சியில் ஐடிஐயும் துவங்கப்படும் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொண்டு, இந்த சாதனை தொடர வேண்டும் என்றால் இங்கே பேசிய எல்லோரும் சொன்னது போல.